Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா கல்வி அதிகாரம் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம கிட்டத்தட்ட 12 அதிகாரம் பார்த்தாச்சு. இன்னைக்கு கல்வி, இது மூணாவது அதிகாரம். ஃபர்ஸ்ட் குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நூல்களை குற்றமற்ற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். அதாவது கல்விங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, நூல்களை எதையுமே நல்லா விடாம நல்லா புரியுற மாதிரி முழுமையாக நம்ம படிக்கணும். ஸோ படிக்கணும். அதை படிச்சதோட இல்லாம அந்த நம்ம அதை நம்ம வாழ்க்கையிலுமே வந்துட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம நடக்கணும் அப்படின்னு தான் இந்த குறளை நமக்கு சொல்ல வராங்க. கற்க கசடற கற்றபை கற்றபின் நிற்க அதற்கு தக. சொற்பொருள், கசடு அப்படின்னா குற்றம், நிற்கனா கற்றவாறு நடத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு, கற்கனா வியங்கோள் வினை முற்று, கசடரனா வினையெச்சம், நிற்கனா வியங்கோள் வினை முற்று. கற்கனாலும் வியங்கோள் வினை முற்று, நிற்கனாலும் வியங்கோள் வினை முற்று. இரண்டாவது குறள் பார்க்கலாம். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர். அதாவது இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட எண்ணமும் நம்ம எழுதுற எழுத்தும் நம்ம இருக்கு, நம்ம கண்ணுல நம்ம அதாவது நமக்கு ரெண்டு கண்கள் மாதிரி, அது ரெண்டுமே அவ்வளோ முக்கியமானது. இந்த கல்விங்கிறதுல நம்மளோட எண்ணும் எழுத்தும் வந்துட்டு, எண்ணுன்னா வந்துட்டு என்னன்னா எண்கள், கணக்கு, அந்த இது இலக்கணம், இலக்கியம் அதெல்லாம் வந்துட்டு நம்ம அதாவது கல்வி இது அது வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில வந்துட்டு நமக்கு இரண்டும் இரண்டு கண்கள் மாதிரி இந்த குறள்ல நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண் அப்படிங்கிறது எண்கள் கணக்கு, எழுத்துங்கிறது இலக்கணம் இல்ல இலக்கியங்கள். எண் என்ப அப்படிங்கிறது இலக்கண குறிப்புல, எண்ணுமை உயிருக்கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. மூணாவது குறள், கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்.
கல்வி கற்றவர் கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு அதாவது இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, கல்வி படிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அதில் அவங்க வந்துட்டு கண்ணு உடையவங்க. படிக்காதவங்க அவங்க முகத்துல ரெண்டு அந்த கண்ணு இல்ல, அது ரெண்டு புண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதோட இலக்கண குறிப்பு, கற்றோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர், முகத்துனா ஏழாம் வேற்றுமை உருபு, இரண்டுங்கிறது இரண்டு புண் அப்படிங்கிறது எண்ணும் பெயர். நாலாவது குறள், உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். அதாவது அறிவுல சிறந்த ஒரு புலவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நம்ம ரொம்ப பேசி ரொம்ப நல்லா பேசி சிரிச்சு சந்தோஷமா நம்ம மகிழ்ச்சியா இருப்பது, கடைசியா அவங்களுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரியும் போது இனிமேட்டுக்கு இவரை எப்போது காண்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு பிரியும் போது இயல்பாகவே தோணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உவப்ப அப்படிங்கிறது மகிழ, தலை கூடினா ஒன்று சேர்ந்து. ஐந்தாவது குறள், உடையார் முன் இல்லார் போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, செல்வம் உடையவர் முன், அதாவது இப்போ நல்ல பணக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அவங்க முன்னாடி ஏழை ஒருத்தங்க நின்னு கவலைப்பட்டு ஒரு காசுக்கோ எதுக்கோ கையேந்தி நிக்கிறதுக்கு அது அப்படி இருக்கிறது போல, அது அப்படி இருக்கிறதுக்கு கற்றவர் முன் பணிந்து கற்பவரே, நல்லா படிச்சவங்கள்ட்ட அவங்க கிட்ட போயிட்டு நம்ம படிக்கிறது உயர்ந்தவங்களாம். அவங்கள ஒருத்தவங்ககிட்ட படிச்சவங்கள்ட்ட போயிட்டு போய் நானும் எனக்கும் நீங்க கொஞ்சம் சொல்லி தரீங்களா, எனக்கு வந்து நீங்க எனக்கு இது பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் இல்லையா, அவங்கள்ட்ட போய் நம்ம படிக்கிறது அவங்க உயர்ந்தவர். பணிந்து கல்லாதவர் அது அப்படி ஒரு வேளை நான் ஏன் இவங்கள்ட்ட ஏன் போய் படிக்கணும், நான் ஏன் இவங்கள்ட்ட போயிட்டு கற்கணும் அப்படின்னு யோசிக்க சொல்றவங்க தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்கள்ட்ட செல்வம் இருக்கிறவங்கள்ட்ட போய் தாழ்ந்து கையேந்தி நிக்கிறது அது எவ்வளவு கேவலம். ஆனா கற்பது ஒருத்தவங்கள்ட்ட போய் கை நிக்கிறது வந்து அது கிடையாது, அது உயர்ந்தவரை சொல்றாங்க. அது சொற்பொருள். உடையார்னா செல்வர், உடையார்னா செல்வர், இல்லார்னா ஏழை. ஒரு செல்வர்கிட்ட ஏழை கையேந்தி நிக்கிறத விட கற்றவர்கிட்ட கல்லாதவர் போய் நின்று இது எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னா அவங்க உயர்ந்தவர். இவங்க கிட்ட நம்ம ஏன் போய் நிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அது தாழ்ந்த குணம். அதை தான் சொல்ல வராங்க. சொற்பொருள். உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார் அப்படின்னா ஏழை, ஏகற்று அப்படின்னா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர். ஆறாவது குறள். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை ஊறும் அறிவு. அதாவது மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களை கற்க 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 அவர் தம் அறிவு வளரும். என்ன சொல்ல வராங்கன்னா, மணற்பாங்கான கிணறு, கிணறுல எவ்வளோ இடத்துல வந்து நோண்ட தோண்ட தோண்ட என்னன்னா தண்ணி வந்து அங்க சுரந்துகிட்டே இருக்கும், தண்ணி வந்து சுரந்துகிட்டே இருக்கும். அது போலதான் மக்கள் வந்து எவ்வளவு நூல்களை வந்து படிக்கிறாங்களோ, படிக்க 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 அவங்களோட அறிவும் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை ஊறும் அறிவு. சொற்பொருள். தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு, மாந்தர் மாந்தர் அப்படின்னா மக்களை சொல்றாங்க. இலக்கண குறிப்பு. மாந்தர்க்கு அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபு, தொட்டனை அண்ணா வினையாளனையும் பெயர். குறள் 7. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவர்.
யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு கேள்வியா அதுல கேட்டிருக்கிறாங்க. கற்றவன், அதாவது படிச்சவன் எங்க போனாலும் பொழைச்சுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அதை தான் இங்க சொல்றாங்க. கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும். எந்த நாடுக்கு போனாலும் இது என் நாடுதான், நான் எப்படினாலும் சமாளிச்சுப்பேன், பொழைச்சுப்பேன். எந்த ஊர் போனாலும் அதே மாதிரிதான், இது என் ஊர் தான். இதனை அறிந்தும் சிலர் இத சில பேர் தெரிஞ்சுமே ஏன் வந்து கற்காமல் இருக்கிறாங்க, சாகும் வரையும் கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியா கேக்குறாங்க. இதுல சொற்பொருள் சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையில். இலக்கண குறிப்பு, ஊறாமல் அப்படின்னா எதிர்மறை வினையெச்சம், கல்லாதவாறு எதிர்மறை வினையாளனையும் பெயர். குறள் 8. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. அதாவது பொருள் என்னன்னா, ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி ஏழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். அதாவது ஒரு பிறப்புல நீங்க வந்து ஒரு பிறப்புல தான் கற்ற கல்வி வந்துட்டு அந்த நல்லறிவு எல்லாமே வந்துட்டு 7 அறிவு வரைக்கும் நமக்கு பாதுகாப்பாக வரும் அப்படின்னு இதுல சொல்றாங்க. 7 ஜென்மம் எடுத்தாலும் அந்த அதோட நல்லறிவு அது எல்லாமே வந்து நமக்கு பாதுகாப்பா வரும் அப்படிங்கிறாங்க. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு, எழுமையும் 7 பிரிவுகளிலும். இலக்கண குறிப்பு, ஒருவருக்குன்னா நான்காம் வேற்றுமை உருபு, தான் கற்ற அப்படின்னா பெயரெச்சம். ஒன்பதாவது குறள், தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு படிச்சவன் ஒரு ஒரு இப்ப என்ன சொல்றது, ஒரு 500க்கு 500 மதிப்பெண் எடுத்திருக்கிறான் அப்படின்னா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க அவனை கண்டு. அது உலகமே சரிதான், பரவாயில்லையே இவ்வளோ எடுத்திருக்கிறானேப்பா, நமக்கு பெருமையா இருக்கு. அது அவங்களுக்குமே ஒரு மாதிரி பெருமையா இருக்கும், தான் அடுத்த மாதிரி ஒண்ணு தோணும். அந்த மாதிரி அதாவது அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதை கண்டு, உலகமே இன்பம் அடையதை கண்டு அவனுக்கு என்ன தோணும்னா, அந்த படிச்ச அவன் மார்க் எடுத்தான்ல, அவனுக்கு என்ன தோணும்னா இன்னும் மேன்மேலும் படிக்கணும், இன்னும் இதாகணும், இன்னும் பேர் எடுக்கணும் அப்படின்னு தோணும். அதை தான் இந்த குறள்ல சொல்றாங்க. காமுறுவர்னா விரும்புவர். இலக்கண குறிப்பு. இன்புறுவது அப்படின்னா தொழிற்பெயர். இன்புறுவதுன்னா தொழிற்பெயர். காமுறுவர்னா வினைமுற்று. கடைசி குறள் பார்க்கலாம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா. ஒருவனுக்கு அழியாத செல்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொத்து என்னைக்கு வேணாலும் போகலாம் வரலாம், காசு பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். ஆனா கல்விங்கிறது நமக்கு கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கிறது. அதை தான் இங்க சொல்ல வராங்க. ஒருவனுக்கு அழியாத செல்வம்னு பாத்தீங்கன்னா அது கல்விதான். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாமே அழியும் தான், ஆனா கல்வி அழியாது. அதை தான் இங்க சொல்றாங்க, நமக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாங்க. பொருள், விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம். அடுத்து இலக்கண குறிப்பு. கேடில்னா குறிப்பு வினைமுற்று, விழுச்செல்வம் பண்பு தொகை. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. கல்வி அதிகாரம் இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.